இந்த பேதுருவினுடைய வாழ்க்கையில அன்றைக்கு தேவன் செய்த அந்த ஒண்டர், அந்த அற்புதம், அந்த பிரமிக்கப்பத்தக்க ஒரு காரியம் அவனை வெறும் பிரமிப்போடு நிறுத்திவிடக் கூடாது என்பதனாலே கர்த்தருடைய வார்த்தை அவனுடைய பிரமிப்பை வாய் பிளந்து நிற்கிறான், பேச தெரியாமல் பேசுகிறான், அவருடைய காலில் விழுந்து சொல்லுகிறான், என்னை விட்டு அகன்று போகும், நான் பாவியான மனுஷன். ஏன் இதை சொன்னா? அவன் பிரமித்ததுனால என்ன பேசுறன்றதை புரியாம பேசினான். அவன் அப்படி பிரமித்த நிலைமையில அவன் அப்படியே ஸ்டாண்ட் ஸ்டில்லா இருக்கும் பொழுது, ஃப்ரீஸ்டா இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை வந்து ஒரு பட்டயத்தை போல வந்து அவனை தட்டுகிறது. இது முதல் நீ மனுஷரை பிடிக்கிறவனாய் இருப்பாய். இந்த வார்த்தை வந்து அவனுக்குள்ளே வேலை செய்த உடனே நான் உண்மையா யோசிக்கிறேன், அவனுக்கு புரிந்திருக்காது, அவனுக்கு தெரிந்திருக்காது. அவன் மனுஷனை பிடிக்கிறதுனா என்னானே தெரியாது அந்த மீன் பிடிக்கிறவனுக்கு. ஆமென். எத்தனை பேர் ஒத்துக்கிறீங்க? ஆமென், அல்லேலூயா. என்னானே தெரிஞ்சிருக்காது. எப்படி மீன் பிடிக்க மனுஷனை பிடிப்போம்? என்ன சொல்றாரு இயேசு? ஏதோ சொல்றாரு. அவர் தானே இவ்வளவு வெறுமையான படகை நிரப்பினாரு. அவர் சொல்றதுல மயங்கி கிடந்த மனுஷன் அவர் அப்படியே எல்லாத்தையும் விட்டுட்டான். படகை விட்டுட்டான், வலையை விட்டுட்டான், மீனை விட்டுட்டான், ஆசீர்வாதத்தை விட்டுட்டான். இயேசுவை பின்பற்றுவதற்கு டிசைட் பண்ணி ஒரு உறுதி எடுத்து இயேசுவை பின்பற்ற ஆரம்பிச்சிட்டான். அப்பொழுது அவன் ஆசீர்வாதத்தை அனுபவிக்கிறவன் என்கிற நிலையிலிருந்து மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறதற்காக அழைக்கப்பட்டவன் என்கிற நிலைக்கு தானாவே டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டான். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. எத்தனை பேர் நான் பேசுறது உங்களுக்கு புரியுது? இன்றைக்கு தேவனுடைய காரியங்களிலே பிரமித்து அவைகளை குறித்தே பேசி அவருடைய பிரமிப்பை மாத்திரமே பெற்றுக்கொண்டு அவைகளையே சாட்சி சொல்லி அடங்கி விடுகிற ஒரு பெரும் கூட்டங்கள் இன்றைக்கு பெருகி கொண்டிருக்கிற இந்த காலத்தில் கர்த்தர் சொல்லுகிறார், அந்த இடத்திலிருந்து தேங்கி விடாதே, எழுந்து கடந்து மேலே வா என்று கர்த்தர் கூப்பிடுகிறார்.